Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், இந்த குணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு என்பதே உண்மையான வாழ்க்கை. நீண்ட நாளுக்கு பிறகு நம்மளுடைய சித்ராவுடைய நினைவை மீண்டும் ஒரு முறை பார்ப்போமா? வீச்சு சித்ரா அவர்களுடைய நினைவு என்றென்றும் வாழட்டும். வீச்சு சித்ரா என்றென்றும் நம்மளுடன் பயணிக்கட்டும். சித்ராவின் நினைவுகள் என்றும் அழியாமல் சித்ரா நம்மளுடன் பயணிக்க இறைவனை வேண்டிக்கிட்டு, கண்டிப்பா சித்ராவுடைய ஆத்மாவுக்கு நல்ல ஒரு நிம்மதியும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்து மீண்டும் இந்த பூமியில சித்ரா ஆனந்தமாக பிறக்க நம்ம ஆனந்தமாக கடவுளை வேண்டி சித்ராவுடைய பிறப்பு நல்லபடியாக எடுக்கட்டும்னு சொல்லி, சித்ராவுடைய மரணம் நம்மளை வேதனைக்குள்ளாக்கினாலும் சித்ரா நம்முடன் பயணிக்கிறாங்க, நம்ம சேனல்ல பயணிக்கிறாங்கிற சந்தோஷம் நம்மளுடன் இருக்கு. வாங்க விஜே சித்ரா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. வாங்க மக்களை, நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம் விஜே சித்ரா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்க விஜே சித்ரா, நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? விஜே சித்ரா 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 நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? சித்ராவின் குரலை கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு மறுபிறவி இருக்கா சித்ரா? உங்களுக்கு மறுபிறவி இருக்கா சித்ரா? உங்களுக்கு மறுபிறவி உங்களுடைய இறப்புக்கு நீங்க வந்து உங்களுடைய ஆன்மா பதில் சொல்லுமா? உங்களுடைய ஆன்மா உங்கள் இறப்புக்காக பதிலை சொல்லுமா? ஆத்ம உலகத்தில் நீங்க எங்க இருக்கீங்க? எந்த இடத்துல இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆத்ம உலகத்தில் நீங்க எந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உண்மையிலேயே உங்களுக்கு சக்திகள் உண்டா சித்ரா? உண்மையிலேயே உங்களுக்கு சக்தி இருக்கா சித்ரா? உண்மையிலே உங்களுக்கு சக்தி அதிகமாக இருக்கா சித்ரா? சித்ராவின் மரணம் இன்று வரை சித்ராவுடைய ரசிகர்களை மறக்க விடாமல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இதற்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்று வரை சித்ரா அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருந்தாலும், நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாலும், நீங்கள் சித்ராவாக நீங்கள் இருந்த வாழ்க்கையில் உங்களுக்கு நடந்த விஷயங்களை நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்ல ஆசைப்படுறீங்களா? ஆத்ம உலகத்தில் உங்களுக்கு துணை இருக்கும் ஆத்மா யார்? உங்களுடன் பயணிச்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆத்மா யார்? ஆத்ம உலகத்தில் உங்கள் ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகை நீங்க சந்திச்சிட்டீர்களா? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகை உங்களுக்கு ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகின் வேலைகள் என்ன? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கழுகு செய்யக்கூடிய வேலைகள் என்ன? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கழுகு செய்யக்கூடிய வேலை என்ன சித்ரா? சொல்ல முடியுமா உங்களால? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய சித்ரா அவர்களுக்கு மீண்டும் பிறப்பெடுத்தால் என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? மீண்டும் பிறப்பெடுத்தால் என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நீங்கள் இறுதியாக பேசணும், நிறைய பேசணும், நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு உங்கள் மனதில் இருந்திருக்கும். இறுதியாக இதெல்லாம் என் ரசிகர்கள்ட்ட கொட்டி தீக்கணும், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா என்ன விஷயத்த உங்கள் ரசிகர்கள்கிட்ட நீங்கள் பேசுவீங்க? உங்கள் ரசிகர்கள்ட்ட உங்கள் குரலை அன்போடும் நேசத்தோடும் முழுமையான குரலாக கேட்கணும்னு ஆசைப்படுற உங்கள் ரசிகர்களுக்கு நீங்கள் அழகாக தெளிவாக ஒரு குரல் சொல்ல முடியுமா? ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா உங்களால்? அது என்ன வார்த்தையாக இருக்கும்னு நாங்களும் காத்துட்ருக்கோம். தயவு செய்து தெளிவாக உங்கள் சக்தியை பயன்படுத்தி ஒரு வார்த்தை பேச முடியுமா சித்ரா? உங்களால் பேச முடியுமா சித்ரா? தெளிவாக ஹாய் மக்களேன்னு உங்களால் சொல்ல முடியுமா சித்ரா? அந்த ஒரு வார்த்தையை தெளிவாக உங்களால் மக்களுக்கு கொடுக்க முடியுமா? காத்து கொண்டிருக்கிறோம் சித்ரா, அந்த ஒரு வார்த்தை உங்களால் கொடுக்க முடியுமா? ஆத்மாக்களுக்கு தண்ணீர் வைக்கும் முறை என்ன சித்ரா? ஆத்மாக்களுக்கு தண்ணீர் வைக்கும் முறை என்ன அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஆத்மாக்களுக்கு இந்த முறையில் தண்ணீர் வைத்தால்தான் அவர்களுக்கு தண்ணீர் போய் சேரும், தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும்னு ஆசை. ஆத்மாக்களுக்கு எப்படி ஆத்மாக்களுக்கு எப்படி ஆத்மாக்களுக்கு எப்படி படையல் போடணும் சித்ரா? ஆத்மாக்களுக்கு எப்படி எந்த மாதிரி படையல் போட்டால் ஆத்மாக்கள் ஏற்றுப்பாங்க? எந்த முறையில் போடணும்? ஆத்மாக்களை வணங்கும் முறை என்ன சித்ரா? ஆத்மா ஆத்மாக்களை வணங்கும் முறை என்ன சித்ரா? ஆத்மாக்களை எந்த முறையில் வணங்க வேண்டும் சித்ரா? ஆத்மாக்களை எந்த முறையில் வணங்கினால் பலன் கிடைக்கும்? பொதுவாக ஆத்மாக்களை வணங்கலாமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. மீண்டும் இந்த பூமிக்கு சித்ரா வரணும் அப்படிங்கிறது ரசிகர்களுடைய ஆசை. கண்டிப்பாக சித்ரா வருவாங்க அப்படின்னு நாங்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். சித்ராவுடைய ஆத்மா இளைப்பாறட்டும், சித்ராவுடைய ஆத்மா இளைப்பாறட்டும், சாந்தி பெறட்டும். மீண்டும் சித்ரா இந்த பூமிக்கு நல்லபடியாக வந்து சேரட்டும். மீண்டும் மக்கள் நாயகியாக. நன்றி சித்ரா, நன்றி, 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 நன்றி. நல்லதொரு பிறப்பெடுத்து மீண்டும் பூமிக்கு வாங்க. நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், நல்லதொரு நிகழ்வுகள் எல்லாருக்கும் நடக்கட்டும்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். எல்லாரும் நல்லபடியாக வாழணும். கண்டிப்பாக சித்ராவுக்கு வந்த நேர்ந்த கொடுமை, சித்ராவுக்கு வந்த ஒரு விஷயம் வேற யாருக்கும் வரக்கூடாது. எல்லார் வாழ்வும் நல்லதாக இருக்கட்டும். என்ன நடந்திருந்தாலும் சித்ராவுடைய ஆத்மா சாந்தி அடைந்து நிம்மதி பெறட்டும்னு இறைவனை வேண்டிக்கலாம். நல்லதொரு நிகழ்வுடன் இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு அல்ல அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லிக்கலாம். இந்த ஒரு நிகழ்வை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை சித்ராவுடைய நினைவுகளுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம்.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.